மலேசியாவின் சுறுசுறுப்பான கோலாலம்பூர் நகரத்திலிருந்து வெறும் 13 கிலோமீட்டர் தொலைவில் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் உள்ளது, 10 மலைகள். இந்த சுண்ணாம்பு குகைகள் வெறும் புவியியல் அதிசயம் மட்டுமல்ல, அவை நம்பிக்கை, வரலாறு மற்றும் கலாச்சார நல்லிணக்கத்தின் சான்றாகும். 10 மலைகள் பயணிகளையும் பக்தர்களையும் தங்கள் மாயாஜால கவர்ச்சியை அனுபவிக்க அழைக்கின்றன. குகைகள் மற்றும் கோயில்களின் வலையமைப்பு ஒரு சுண்ணாம்பு மலையில் அமைந்துள்ளது. அவற்றின் உயரமான இருப்பு நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்துகிறது, பார்வையாளர்களை அவற்றின் மறைக்கப்பட்ட ஆழங்களை ஆராய அழைக்குது. நீங்கள் தலத்தை நெருங்கும் போது நுழைவாயில உயரமாக நிற்கும் முருகப்பெருமானின் தங்க சிலை உங்கள் கவனத்தை உடனடியாக கவரும். 10 மலைகள் பல நூற்றாண்டுகளின் வரலாற்றை கண்டுள்ளன. பழங்குடி மக்களால் வசிக்கப்பட்ட இந்த குகைகளை சீன குடியேறிகள் குவானோ எடுப்பதற்காக பயன்படுத்தினர். 1878 ஆம் ஆண்டில் வில்லியம் ஹார்னடே 10 மலைகளை கண்டுபிடித்து ஆவணப்படுத்தினார். பின்னர் கே. தம்புசாமி பிள்ளை குகைகளை வழிபாட்டு தலமாக மாற்றினார். கே. தம்புசாமி பிள்ளையின் தொலைநோக்கு பார்வை 10 மலைகளை உலகெங்கிலும் உள்ள தமிழ் இந்துக்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க யாத்திரை தலமாக மாற்றியது. 1891 ஆம் ஆண்டில் குகை சூட்டத்துக்குள் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முதல் கோயிலை அவர் நிறுவினார். இது குகைகள் நம்பிக்கை மற்றும் பக்தியின் துடிப்பான மையமாக மாற்றப்பட்டதன் தொடக்கத்தை குறித்தது. முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறிய கோயில் குகைக்குள் அமைக்கப்பட்டது. இது தெய்வத்தின் இருப்பை குறிக்குது. பல ஆண்டுகளா கோயில் வளாகம் விரிவடைந்து வெகு தொலைவில் இருந்து பக்தர்களை ஈர்த்தது. இன்று 10 மலைகள் தமிழ் இந்து சமூகத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்திக்கு ஒரு சான்றாக நிற்குது. நான்காம் பகுதி தெய்வத்தை நோக்கி ஏறுதல். கதீட்ரல் குகைக்குள் அமைந்துள்ள பிரதான கோயிலுக்கு செல்லும் பயணம் 10 மலைகளின் அனுபவத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இந்த புனித பூமிக்கு செல்ல பார்வையாளர்கள் 272 படிகள் கொண்ட செங்குத்தான படிக்கட்டில் ஏற வேண்டும். ஒவ்வொரு படியும் ஆன்மீக ஞானத்தை நோக்கி ஒரு படி நெருக்கமா இருப்பதை குறிக்குது. ஏறுதல் உடல் ரீதியாக கடினமாயிருந்தாலும் அது ஒரு பலனளிக்கும் ஒன்றாகும். வழியில் விளையாட்டுத்தனமான குரங்குகள் உங்களை வாழ்த்த காத்திருக்கின்றன. பழங்கள் மற்றும் கொட்டைகளின் பிரசாதங்கள் விற்கப்படுகின்றன. இது துடிப்பான சூழ்நிலையை மேலும் சேர்க்குது. நீங்க ஏறும்போது நகரத்தின் சத்தங்கள் மங்கி பறவைகளின் சத்தமும் பிரார்த்தனைகளின் மென்மையான ஹம்மிங்கும் மாற்றப்படுகின்றன.
ஐந்தாம் பகுதி தைப்பூசம், நம்பிக்கை மற்றும் சகிப்புத்தன்மையின் கொண்டாட்டம். ஒவ்வொரு ஆண்டும் 10 மலைகள் தைப்பூசத்தின் துடிப்பான மற்றும் பிரமிக்க வைக்கும் திருவிழாவால் உயிர் பெறுகின்றன. முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த திருவிழா நம்பிக்கை மற்றும் தன்னலமற்ற தியாகத்துக்கு ஒரு சான்றாகும். தைப்பூசத்தின் போது பக்தர்கள் 10 மலைகளில் சூடி தலத்த வண்ணங்கள் மற்றும் பக்தியின் கடலாக மாத்துறார்கள். பல பக்தர்கள் காவடிகள், பூக்கள் மற்றும் மயில் இறகுகளால் அலங்கரிக்கப்பட்ட அமைப்புகளை சுமந்து செல்கின்றனர். இது முருகப்பெருமானுக்கு அவர்களின் சுமைகளையும் பிரசாதங்களையும் குறிக்குது. பக்தர்கள் தங்கள் உடலில் கொக்கிகள் மற்றும் சூலங்களால் துளைத்து ஆசீர்வாதங்களுக்கு ஈடாக சபதங்களை நிறைவேற்றுகிறார்கள். 10 மலைகளில் தைப்பூசம் எது மறக்க முடியாத காட்சியாகும். இது அதை காணும் அனைவரின் மீதும் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.